வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டலில் நீங்கள் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணி உங்கள் நிலத்தோட பவுண்டரி வந்து எப்படி ஆன்லைனில் நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோன், லேப்டாப், டேப்லெட் எதாக இருந்தாலும் நீங்களே பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இ சேவை மையத்துக்கு போய் அங்கேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு என்னென்ன பண்ணணும், என்ன எவ்வளோ அமௌண்ட் செலவாகும் அப்படிங்கிற பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. உங்களோட மொபைல் ஃபோன்லேயோ இல்லை டேப்லெட்டோ லேப்டாப்போ எதாக இருந்தாலும் தமிழ் நிலம் dot T N dot G O V dot in இந்த லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இந்த போர்ட்டலை ஓப்பன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த தளத்துக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா இங்கே தமிழ் நிலம் வலைதளத்துக்கு புதியவரன்னு கேட்க அதை மேலே கிளிக் பண்ணி உங்களை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனை இங்கே என்ட்ரி பண்ணிட்டு ஒரு முறை ஓடிபி இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும் உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு. அந்த நம்பர்லேருந்து ஓடிபி போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி இங்கே லாகின் பண்ணிட்டோம். லாகின் பண்ணதுக்கப்புறம் நம்ம ப்ரொஃபைல் வந்து கேட்கும். ப்ரொஃபைலில் வந்து நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் அப்ளைன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே கிளிக் பண்ணுங்க. இந்த அப்ளைல பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னா நீங்கள் மை ப்ரொஃபைலில் போட்டு தான் மாற்றணும். இங்கே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இங்கே வந்து அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்க. உட்பிரிவற்ற patta மாற்றம் ஊரகம், உட்பிரிவுடன் patta மாற்றம் ஊரகம், புல எல்லை அளந்து காண்பிக்க, அதாவது உங்களோட பவுண்டரியை வந்து செக் பண்ணது எப்படி அளந்து கல்நடி தருவாங்க, அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ நம்ம இப்போ வந்து பார்க்கறது என்னன்னா புல எல்லையை அளந்து காமிப்பேன். இது ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் இரநூறு ரூபா, அதாவது ஒரு பவுண்டரிக்கு வந்து நீங்க அளக்கணும் அப்படின்னா இரநூறுவா சார்ஜ் வரும், ப்ளஸ் அதுக்கு உண்டான டேக்ஸஸ் இருக்கு. ஸோ நம்ம வந்து புல எல்லையை அளந்து காமிக்க காமிச்சிட்டோம். இங்கே வந்து மனுதாரருடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே வந்திருக்கு. இதோட அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து அறுபது ரூபா ப்ளஸ் பவுண்டரி ஃபீஸ் வந்து ரூரலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுவா, டோட்டலாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா உங்களுக்கு சார்ஜஸ் ஆகும். ஸோ அடுத்து இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதையும் இங்கே வந்து மனுதாரரோட டீட்டெயில்ஸ் இருக்கு. இந்த டீட்டெயில்ஸில் வந்து மனுவின் வகைன்னு ஆப்ஷன் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இங்கே எடிட் மேலே கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா serving in armed forces, destitute woman, senior citizen நாலு வகையான ஆப்ஷன் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த ஆப்ஷன் சூஸபிளோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சேவ் பட்டன் மேலே கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிட விவரங்கள்னு இருக்கு. இருப்பிட விவரங்கள் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வட்டம், நீங்க எந்த வட்டத்துக்குள்ள வரீங்களோ அந்த வட்டத்தை சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வட்டத்துக்கு அண்டர்ல வர்ற கிராமம் எல்லாமே இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த கிராமத்தை நீங்க இங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பரிவர்த்தனை வகைன்னு இருக்குது. ஸோ இது வந்து ரூரலா நத்தமா, ஸோ அது என்ன ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு சூஸபிளோ அதை சூஸ் பண்ணிவிட்டு சேவ் பட்டன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது. இந்த நெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட நில விவரங்களை வந்து நீங்கள் அளந்து பார்க்கறதுக்கு என்னென்ன டீட்டெயில் வேணுமோ அந்த டீட்டெயில் எல்லாமே இங்கே நீங்கள் கொடுக்கும். அதே மாதிரி இங்கே fmb டிராயிங் இருக்குது. உங்கள் நிலத்தோட fmb டிராயிங் பார்த்துக்கலாம். நீங்கள் எத்தனை எல்லைகளை எண்ணிக்கையாக காமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நம்மளுக்கு நாலு எண் வந்து கொடுக்கணும். ஸோ நம்ம நாலு பவுண்டரி வந்து அளந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து சேவ் மேலே இருக்குது, சேவ் கிளிக் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணதையும் இது வந்து ஆட்டோமேட்டிக் ஆயிடுச்சு. இது இல்லாமல் உங்களுக்கு ஆட் பண்ணணும் அப்படின்னா இன்னும் மோர் சப்டிவிஷன் வந்து நீங்கள் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நான் பட்டாதாரர், பட்டாதாரரிடம் பொது அதிகாரம் பெற்ற முகவர், பட்டாதாரர் நேரடி வாரிசு என்பதை உறுதி செய்து அளிக்கிறேன். என்னால் வழங்கப்பட்ட விவரங்கள் தவறான என்பது தெரிய வந்தால் எனது மனு பரிசீலிக்கப்படாது என்பதை நான் நன்கு அறிவேன். மேலும் நான் செலுத்திய கட்டணம் மீள கிடைக்கப்படாது என்பதையும் அறிவேன். அதாவது நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் ராங்காக இருந்தது அப்படின்னாலும் இதை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதற்காக நீங்கள் செலுத்தின பணம் எட்நூற்றி அறுபது ரூபாய் வந்து திருப்பி தரப்பட மாட்டாதுன்னு இங்கே கொடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் மேலே கிளிக் பண்ணிட்டேன். ஸோ இங்கே கேட்குது, நீங்கள் ஒன்ஸ் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை எடிட் பண்ண முடியாது. You want to கண்டினியூவான்னு கேட்குது. ஓகே கொடுத்து
ஓகே கொடுத்ததுக்கப்புறம் புது பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து I read the terms and condition இதை ரீட் பண்ணிவிட்டு இங்கே டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ப்ரொசீட் டு பேன்னு கொடுங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இங்கே பேமெண்ட் கேட்வே ஓப்பன் ஆயிரும். இதில் பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா U P I card, U P I Q R, net banking இது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது யூஸபிள் இருக்குமோ அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு நான் இப்போ நெட் பேங்கிங் செலக்ட் பண்ணிட்டு எஸ்பிஐ செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பே மேலே கிளிக் பண்ணுறேன். ஸோ எஸ்பிஐயோட பேஜ் வந்து ரீடைரக்ட் ஆகி அங்கே போயிடும். ஸோ பேங்க் பேஜ் வந்து லோட் ஆகிட்டு இருக்கு. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தோரு ரூபா எண்பது பைசா இதுக்குண்டான கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது, அதாவது டேக்ஸுடன் சேர்த்து. ஸோ உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே போட்டு எஸ்பிஐ பேங்க்குள்ளே உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இங்கே வந்து கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததையும் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ் ஆகிடுக்குண்டான ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஓடிபி நீங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் மேலே கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. பேமெண்ட் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் வித்தின் ஃபியூ செகண்டில் இந்த பேஜ் ரீடைரக்ட் ஆகி உங்களோட தமிழ் நிலம் பேஜுக்கு வந்துடும். ஸோ இங்கே வந்து ஒப்புகை சீட்டு வந்து நம்ம டவுன்லோடு பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒப்புகை சீட்டு மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் ஆயிரும். ஸோ நம்ம அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் ஆயிடுச்சு. இந்த அக்னாலஜ்மெண்ட்டை எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த காப்பி வந்து நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்கலாம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். தமிழ் நிலம் போர்ட்டல் மூலியமாக உங்களோட லேண்டோட பவுண்டரியை ஆன்லைனில் எப்படி அளக்கிறதுக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கட்டும்.
நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.